உக்ரைன் இராணுவ காவலில் உள்ள குஜராத் மாணவர் சாஹில் முகமது ஹுசேன் ஒரு வீடியோ செய்தியை அனுப்பியுள்ளார். சாஹில் கூறினார், நான் ரஷ்யாவிற்கு படிக்க வந்தேன். இங்கே அவர்கள் என்னை போதைப்பொருள் வழக்கில் பொய்யாக சிக்க வைத்து சிறையில் அடைத்தனர். விடுதலைக்கான நிபந்தனை ரஷ்ய இராணுவத்தில் சேர வேண்டும். நான் இராணுவத்தில் சேர்ந்தேன். 15 நாட்கள் பயிற்சிக்கு பிறகு உக்ரைனில் சண்டையிட அனுப்பப்பட்டேன். நான் உக்ரைன் இராணுவத்துடன் சரணடைந்தேன். இப்போது நான் உக்ரைன் இராணுவத்தில் காவலில் இருக்கிறேன். அடுத்து என்ன நடக்கும் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் ரஷ்யாவிற்கு வரும் மாணவர்களுக்கு எனது செய்தி எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதே எனது ஆவல். ஜனாதிபதி புட்டின் இந்தியாவுக்கு வருகை தந்திருந்தார். நான் இந்தியாவுக்கு பாதுகாப்பாக திரும்புவதற்காக இந்திய அரசாங்கத்திடம் பேசுமாறு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு அவர் அந்த பதிவை வந்து முடிக்கிறார். உண்மையிலேயே இந்த வல்லரசுகள் வந்து ஏழை மாணவர்களை எப்படிலாம் பயன்படுத்துகிறாங்கன்னு பாருங்கள். தாங்கள் வந்து நல்லா இருக்கணும், தங்களுடைய அரசு நல்லபடியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அப்பாவி மாணவர்களை கொண்டு வந்து இது மாதிரி சிக்கலில் சிக்க வச்சு பாவம் அந்த இளைஞனுடைய மனசில் எவ்வளோ கனவுகள் இருக்கும், எவ்வளோ முன்னுக்கு வந்து தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றணும், குழந்தை குட்டிகளோடு இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சிருப்பான். அது எல்லாத்தையும் மண்ணில் போட்டு இன்றைக்கி வந்து உக்ரைனில் போய் மாட்டிக்கிட்டு நிற்கிறாப்புல. இதை வந்து இந்திய கவர்மெண்ட்டு தான், அரசாங்கம் வந்து முன்னெடுத்து இந்த பையனை மீட்பதற்கு முயற்சி எடுக்க வேண்டும்.
नमस्कार, मेरा नाम माजूदी साहिल मोहम्मद हुसैन है। मैं गुजरात राज्य से हूँ, मोरबी सिटी से। 2024 में मैं इंडिया रशिया में अपनी स्टडीज़ के लिए आया था, लेकिन अपने कुछ फाइनेंशियल प्रॉब्लम्स और वीज़ा प्रॉब्लम्स की वजह से कुछ प्रॉब्लम में फंस गया था। तो इसलिए रशिया में कुछ लोगों के कांटेक्ट में आने की वजह से ड्रग केस में फंस गया हूँ और मुझे यहाँ पर पुलिस, रशियन गवर्नमेंट और पुलिस की वजह से 7 सालों की जेल हुई थी as a narcotic criminal case में। हालांकि मैंने इस मामले में कुछ किया नहीं है, लेकिन फिर भी 7 सालों की जेल हुई है। और जेल के अंदर कुछ पुलिस वालों के बहकावे में आने की वजह से Russia Ukraine war contract sign किया है, जो एक सबसे बड़ी गलती है। इस वजह से यहाँ पर फिलहाल मैं यूक्रेन में फंसा हुआ हूँ as a like war criminal. So now I don't like, फिलहाल तो अभी होपलेस हूँ। पता नहीं अब आगे क्या होने वाला है। लेकिन एक मैसेज है जो अपने भारतीय नागरिकों को देना चाहता हूँ। जो कोई स्टूडेंट रशिया में आ रहा है अपनी हाई स्टडीज़ के लिए या फिर वर्क के लिए, बी केयरफुल, because यहाँ पर बहुत सारे स्कैमर्स है, बहुत सारे लाइक।
இதற்கான முன்னெடுப்புகளை நமது அரசாங்கங்கள் எடுக்கணும். ஆனால் குஜராத்து சேர்ந்தவர், பிரதமரும் குஜராத்து. ஆனால் இந்த பையன் ஒரு முஸ்லீம்ங்கிறதுனால இதையும் பிரதமர் கண்டுக்க மாட்டார்னு தான் நினைக்கிறோம். என்ன பண்ணுறது?